மலராய் உதித்த என் அழகு தேவதைக்கு இனிமையான தித்திப்பான பிறந்த நாள் வாழ்த்துக்கள். தனிமையிலே பிறந்தாலும் வருங்காலத்தில் உனக்கென்ற கூட்டத்தை உருவாக்கிக்கொள். உன்னை சுற்றி ஏமாற்றும் வர்க்கத்திற்கு நடுவே சிங்கம் போல கர்ஜித்து சிறப்பாய் வாழ்ந்து காட்டு. தோல்வியை கண்டு துவளாதே, கவலைகளை கண்டு சோர்ந்து போகாதே, மனம் தளராமல் சாதித்து காட்டு. துரோகிகளை துரத்தி முறைத்து வெற்றி பாதையை தேடிக்கொள். அன்பு கண்மணியே, நாவில் இனித்திடும் இனிப்புகளை உண்டு பிறந்த நாளை பிரம்மாண்டமாய் கொண்டாடு. பெண்மை வாழ்கென்று கூத்திடுவோமடா, பெண்மை வெல்கென்று கூத்திடுவோமடா. பெண்மை வாழ்கென்று கூத்திடுவோமடா, பெண்மை வெல்கென்று கூத்திடுவோமடா. முண்டாசு வீரரின் செம்மையான வரிகளுக்கு செவி சாய்த்து பெண்மைக்கென்ற தனித்துவத்தை உருவாக்கிடுவாய் நீயே. ஆயிரம் ஆண்டுகள் கடந்தாலும் ஆனந்தத்திற்கு பஞ்சமில்லாமல் நிறைவான வாழ்க்கையை வாழ்வாயாக. உளமாற மனதார மனம் மகிழ்வோடு வாழ்த்துகிறேன் என் அழகு தேவதைக்கு இனிய பிறந்த நாள் வாழ்த்துக்கள்.